எப்படி நீங்கள் கடன் கொடுத்துருக்கிறான், இப்போ அந்த மனுஷன் கடன் வாங்கினவன் செத்து போயிட்டான். எப்படி வாங்கலாம் அந்த கடனை? எப்படி வாங்கலாம் சொல்லுங்க? பிள்ளைகளை அடிமைகளாக்கி கொள்ளுகிற அளவிற்கு அவனுடைய மனம் போகிறது என்று சொன்னால் அவன் அந்த பணத்திற்காக என்ன வேணால் செய்யலாம். அந்த பணம் அவனது, இவன் கடன் கொடுத்தது உதவித்தொகை இல்லை, அது ஒரு வணிகமயமான நட்பு போய் கொண்டிருக்கிறது. இது உண்மை, இது உண்மை, இது உண்மை. உங்களுடைய இல்லாமை, உங்களுடைய தரித்திரம், உங்களுடைய தரித்திரம், உங்களுடைய இல்லாமை, இதுக்கு காரணம் யார்? நீங்கள் தான். ஏன் தேவ சாயலற்ற ஜனங்களிடத்துல பழக வேண்டிய எல்லைக்குள்ள பழகாம காய்கறி வாங்குகிறோம், கறி வாங்குகிறோம், கடத்தெருக்கு போகிறோம். இதுக்கெல்லாம் நம்ம வந்து எடுத்துன்னு வர முடியாது இந்த காரியத்தை. தேவ சாயலற்றவனாக இருக்கிற அவங்ககிட்ட பார்மசியில் எப்படி நம்ம மாத்திரை வாங்குறது? தேவ சாயலற்றவனாக இருக்கிறான் எப்படி கல்லூரிக்கு போகிறது? அது இல்லை விஷயம். I hope you can understand what I'm trying to talk about it. என்ன நான் சொல்ல வரேன்னாவது உங்களுக்கு புரியுதுன்னு நான் நினைக்கிறேன், விசுவாசிக்கிறேன். எவ்வளவா அந்த மனுஷன் ஒரு வக்கர புத்தி இருந்தால் இந்த மனுஷன் அந்த வீட்டு பத்திரத்தை கேட்டிருக்கலாம். அம்மா, நீங்கள் இருக்கிற வீடு சொந்த வீடான்னு கேட்டிருக்கலாம். நிலத்துல பாதி கொடுத்துட்றீங்களா, இல்லை வித்தாவது நான் பாதி எடுத்துக்கிட்டோமா, இல்லை அதுக்கு பதிலாவது கொடுங்க. ஒரு மனிதனுடைய ஒரு மனிதனை அடிமையாக்கி கொள்ள வருகிறான் என்றால் வேதம் சொல்லுது புதிய ஏற்பாட்டில், நீ மனுஷனுக்கு அடிமையாகாதிரு. இப்போ பெற்றோர்கள், விசுவாசிகள், சகோதரனே சகோதரியே, குடும்ப தலைவர்களே, நடு வயது கொண்டவர்களே, வாலிபர்களே, கன்னிகைகளே, தெரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் யாரிடத்தில் சவகாசம் வைத்து கொண்டிருக்கிறீர்களோ அதை பொறுத்து தான் உங்களுடைய பொருளாதார ஆசீர்வாதம் இருக்கும். இதுவரை கடன் படாத இருந்தீர்கள் என்றால் காக்கப்பட்டிருக்கிறீர்கள், அல்லது கடன் பட்டிருக்கிறீர்கள் என்றால் நீங்கள் இந்த மாதிரி இடத்துல எங்கேயாவது அட்டாச் ஆகிருப்பீங்க. சத்தியமாக சொல்கிறேன், கூட படிச்சவனாக இருப்பான், கூட வாழ்ந்தவனாக இருப்பான், கூட பழகினவனாக இருப்பான். அது ஆணோ பெண்ணோ தேவ சாயலற்றதாக இருக்கும். தயவுசெய்து நீங்கள் அவர்களோட ரட்சிப்புக்காக உங்களோட ரட்சிப்பை கரப்படுத்தி கொள்ளாதீங்க. அவர்களை நான் நடத்துகிறேன், அவர்களை நான் உடுத்துகிறேன், அவர்களை கூட்டத்துக்கு கொண்டு வரேன், அவர் வேணாம், இதெல்லாம் இந்த விளையாட்டெல்லாம் விஷப்பரிச்செல்லாம் வேணாம், ரட்சிப்பு கர்த்தருடையது. அவன் சொன்னால் கேட்டுக்குவான். அவங்ககிட்ட மணி ஃப்ளோ இருக்குது, லிக்விட் கேஷ் இருக்குது, உங்ககிட்ட தேவைகள் இருக்குது. இந்த நிலைமைக்கு வந்தது காரணம் இந்த படுபாவிதான்றது புரியணும்.